Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைய நாளில் ஜெபின் கதை சொன்னார். ஆனால் யூடியூப்ல இருந்து அந்த கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் நிறைய பேர் கமெண்ட் போட முடியல. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் கதை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜெபினுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிதானே ஜெபின்? ஆமாம். அதனால் இன்றைக்கி ஜெபின் தான் இன்றைக்கும் ஒரு கதை சொல்கிறாரு. ஏன்னா நான் தூக்கி வச்சு சொல்லிட்டு இருந்தேன்னா யூடியூப்பில் ஜெபினுடைய கமாண்டு நீங்கள் எழுதி அனுப்பலாம். அதனால் ஜெபின் இன்னைக்கு கதை பைபிள் ஃபஸ்ட்டு பைபிள் கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜெபினை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் கதை சொல்லி முடிச்சோடனே நான் ரூம்பு பூட்டிட்டு கதை சொல்லுவேன். அந்த ரூமுக்குள்ளே அவன் கிடப்பான். அவன் சொல்லி முடிச்சோடனே அதே கதையை திருப்பி சொல்லுவான். அப்போ எனக்குள்ள சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை, இவன் கதை சொல்லி வரணும் அப்படின்னு சொல்லி. எல்லாம் ஆண்டவருடைய கதையாக அவன் சொல்லணும், அவன் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், பிடிக்கும். ஆனால் ஜெபினுக்கு பேச்சு வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவன் இப்போ எங்களுக்கு மேலே என்னெல்லாமோ பேசுகிறான். அதனால அவனை
வாய் வாய் இருக்கு, நான் பேசுறேன்.
ஆமாம், வாய் இருக்கு, அதனால பேசுகிறாராம். ஒரு ஊரில் ஆதாம் ஏவாள்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. யார் இருந்தா?
ஆதாம் ஏவாள்.
இனிமே ஜெபின் சொல்லுவான். ஆதாம் ஏவாளை ஏசப்பா எங்கே கொண்டு வச்சாங்க?
ஏதேன் தோட்டத்துல.
ஏதேன் தோட்டத்தில். ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது யார் வந்து ஏவாளை வந்து குழப்பமா பண்ணது? யார் பண்ணா?
பாம்பு.
பாம்பு வந்து என்ன சொல்லிச்சு ஏவாள்கிட்ட?
அந்த நடுவுல இருக்க பழத்தை சாவு, அப்போ கண்ணு தொடுக்கும்
அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் ஏவாள்கிட்ட ஏசப்பா என்ன சொல்லியிருந்தாங்க? நடுவில் இருக்கிற பழத்தை சாப்பிட சொல்லி சொன்னாங்களா?
சொல்லல.
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அப்படிதானே? ஏவாள் என்ன பண்ணா?
அத சாப்பிட்டுட்டான்.
சாப்பிட்டுட்டு யார் கொடுத்தா?
ஆதாம்.
ஆதாமுக்கும் கொடுத்தா. ஆதாம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாவ? சாப்பிட்டுட்டாங்க.
சாப்பிட்டான்.
சாப்பிட்டோன்னே என்னாச்சு?
சட்டை இல்லை.
கண்ணு திறந்துட்டு
கண்ணு தெரிந்து சட்டை இல்லை.
சட்டை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா? அது எப்படி தெரியும்?
நீங்க சொல்லி கொடுத்தீங்க.
நான் தான் சொல்லி கொடுத்தேன். கண்ணு தெரிஞ்சோடனே சட்டை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, அப்படிதானே? அப்ப ஏசப்பா வந்து என்ன சொன்னாங்க? ஆதாம்கிட்ட என்ன சொன்னாங்க? ஆதாமே
எங்க இருக்க?
நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டாங்க. ஆதாம் என்ன சொன்னா?
நான் சட்டை இல்லை, அதனால நான் வஞ்சி இருக்கேன்னு சொல்லிட்டான்.
ம் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னேன் பழம் திங்காதன்னு சொன்ன, பழத்தை தின்னியா அப்படின்ட்டு கேட்டாரு. அப்போ ஆதாம் என்ன சொன்னா?
ஆமா, நான் சாப்பிட்டேன்.
யார் கொடுத்தா ஆதாமுக்கு?
ஏவோ
ஏவாள் கொடுத்ததுனால என்னாச்சு? ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டாங்க. உடனே ஆதாமுக்கு ஏசப்பா என்ன தண்டனை கொடுத்தாங்க? ஆதாமுக்கு
உழைச்சி சம்பாதிக்கணும்.
உழைச்சி சம்பாதிக்கணும். அப்படின்னா எல்லா அப்பா அம்மாரும் என்ன செய்யணும்?
உழைச்சி சம்பாதிக்கணும்.
ஏவாளுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க?
பிள்ளை பிறக்கும் போது வலி வந்து பிறக்கும்.
அம்மாவா?
அப்படிதான் எங்க அம்மா 3 பிள்ளை வலியாலேயே பேத்துட்டாங்க.
ஆமா, 3 பிள்ளை நார்மலா பெத்தாலும் வலியோட பெத்தேன். இந்த ஜெபின்னு பிறக்கும் போது வலியோட பெத்தேன் அப்படின்னு. ஆமாம்மா, வலியோட பெத்தேன். அது யார் கொடுத்தா? ஏசப்பா கொடுத்தா தண்டனை உங்களுக்கு, அப்படிதானே? இந்த பழத்தை திங்காம இருந்திருந்தா இப்படி ஆயிருக்குமா?
அதான் நான் மட்டும் ஜாலியா இருக்கேன்.
நீ மட்டும் ஜாலியா இருக்கா, நாங்க கஷ்டப்படுறோமா?
ஆமா.
ஆமா. இந்த கதையில ஜெபின் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்தணும், அப்படித்தானே? யாராவது உனக்கு லைக் பண்றாங்களா?
லைக் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்களா? அது சொல்லிடுறப்போ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம், ஜெபின் குட்டி எப்படி பேசினான்னு சொல்லுங்க. இன்னும் வருங்காலத்தில் ஜெபின் கதை சொல்லுகிற வீரனாக வரணும். எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஜெபின்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் இனிமேல் கதை சொல்ல மாட்டேன், ஜெபின் தான் கதை சொல்லணும், அப்படித்தானே? யார் கதை சொல்லுவான்மே?
நான் அப்ப நீங்க கதை சொல்ல மாட்டீங்களா?
ஆமாம், அவன் தான் கதை சொல்லணும். நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீ தான் சொல்லணும்.
சரி சரி.
நான் பக்கத்துல இருந்து காமிச்சிட்டே இருப்பேன். அப்புறம் திடீர்னு ஐயோ மறந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது, கரெக்டாக சொல்லணும். Okay,
Okay, bye.
பாய்.